ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன விஷயங்கள் சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நீங்க பார்க்க இருக்கிறீங்க. அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் தினசரி புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 5ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 9 கூடிய பாகியாதிபதி சந்திர பகவான் 7ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசி அதிபதியானவர் இன்றைய தினம் 3ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல பிரபலமான சில விஐபிகள், சில புகழ் மிக்க இருக்கக்கூடிய அன்பர்களை வந்து நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த சூப்பரான மீட்டிங் நிறைந்த அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாமே காத்திருக்கிறது. உங்களுக்கு நல்ல ஒரு விஐபிகளை சந்திப்பதன் மூலமாக நல்ல சாதகமான சூழ்நிலையிலிருந்து தேவையான உதவிகள் வந்து நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் வந்து மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்க கல்வி வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். திருமணத்திற்காக இப்போ நீங்க முயற்சி செய்யலாங்க. உங்களை வீட்டில் வந்து திருமணங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் வந்து திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடுங்க. இல்லை திருமணம் ஆயிடுச்சு ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவலும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாளாக அமைதுங்க. உத்தியோக பணிகளில் நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்க்ரிமெண்ட் கூட உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. அது குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். ஸோ பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு உங்களது திறமைக்கேற்ப அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. அதனால உங்க திறமைகள் இன்னைக்கு வெளிப்படுத்துறதுல நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லை. இந்த தினம் நீங்க செய்யக்கூடிய காரியங்களை உங்க திறமை வெளிப்படும். உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் வந்து சேரக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. எந்த விதமான முயற்சிகளும் உங்களுக்கு அதிகமான நல்ல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க திறமைக்கேற்ப நல்ல கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைந்த நாளுங்க. திறமை வந்து வீணாகாது. தொலைபேசி மூலமாக நல்ல தகவல் வந்து சேருங்க. அதன் மூலமாக வியாபாரத்திற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குவதற்கான நல்ல அறிகுறிகள் உங்களுக்கு தோன்றும். எனவே உங்கள் தொலைபேசி தகவல் மூலமாக வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தனலாபம் வியாபாரத்தில் அதிகமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் இப்போது நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய பழைய பாக்கிகளை கூட நீங்க வந்து வசூல் செய்து கொள்ள முடியுங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க.
சும்மா இல்லாம நிறைய காரியங்கள் இன்னைக்கு சும்மானாச்சும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய காரியங்கள் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சிறப்பாக பெறுவீங்க நண்பர்களே. ரொம்ப பெரிய கஷ்டமான காரியங்கள்னு சொல்றக்கூடிய விஷயங்களை கூட நீங்க அசால்ட்டா செஞ்சு முடிப்பீங்க. ஸோ கஷ்டமான கடினமான வேலைகள்லாம் சாதாரணமாக செய்து முடிக்கிற ஆற்றல் இருக்கிறதுனால இதை நீங்க வீணாக்கக்கூடாது. நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி அதிகமான வெற்றியாளராக நீங்க மாறிக்கொள்ளுங்கள். இந்த தினம் அது உங்க கையில தாங்க இருக்கு. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு நல்ல சூப்பரான ஒரு நாளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். காஸ்ட்லியான ரொம்ப விலை உயர்ந்த சில பொருட்களை கூட வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு கெத்து உயருங்க. வியாபாரத்துல புதிய புதிய நபர்களோட அறிமுகங்கள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பொறுப்பான சூழ்நிலை உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் புதிதாக ஏதாவது பதவிகளுக்கு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா, ப்ரொமோஷன்ஸ்க்கு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அந்த மாதிரி எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்தலாம். இப்போ தடைகள் எதுவுமே இருக்காதுங்க. இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால ஏற்கனவே சுபகாரிய முயற்சிகள் தோல்வி அடைந்திருந்தாலும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க, அது சக்சஸ் ஆகுங்க. பண வரவுகள் அதிகமாக கிடைக்கும். தனலாபம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாகவும் பழைய பாக்கிகள் வசூலாகிறதன் மூலமாகவும் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்குங்க. பண வரவுகள் வந்து சேரும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மகிழ்ச்சியான தருணங்களை வந்து மத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமா உங்களுக்கும் சந்தோஷம் இன்னும் கூடுங்க, ஆரோக்கியம் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில சந்தேக குணம் அப்படின்றது கண்டிப்பாக வேண்டாங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்க காதலரை நீங்கள் சந்தேகிக்க கூடாது. அப்படி இருந்துகிட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் அனுபவிக்க முடியுங்க. இன்னைக்கு ஓய்வு நேரத்துல கூட சில புதிய வேலைகளை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா சில முக்கியமான வேலைகளை நீங்க ஸ்ட்ரக் ஆகிறதுனால உங்களால வந்து சில புதிய வேலைகள் வந்து செய்து முடிக்க முடியாமல் போகலாம். ஆனா இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல கடினமான காரியங்களா இருந்தாலும் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுனால சும்மா இருக்காம நிறைய விஷயங்களை மேக்ஸிமம் உங்களால் எவ்வளவு முடியுமோ அத்தனை விஷயங்களையும் ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நல்ல வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து காலையிலேருந்து நம்ம ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தை வீணாக்கி இதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க நேரம் போன நேரத்தை விட்டுருங்க. இருக்கக்கூடிய நேரத்தை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு அற்புதமான நாளுங்க. உங்க வாழ்க்கை துணையானவர் அவருக்கே தெரியாம சில நல்ல விஷயங்களை உங்களுக்கு நீங்க பண்ணி தருவாருங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாளாக கூட மாறலாம். அதனால குடும்ப வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை அள்ளி வாரி வழங்கக்கூடிய நல்ல யோகத்தை தருகிறது. ஸோ எல்லா வகையிலும் நன்மைகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சூப்பரான சனிக்கிழமை இன்றைய தினம். இதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேருங்க. சும்மா இருக்காம முயற்சிகள் நிறைய நீங்க செய்ய வேண்டிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று மஞ்சள் நிறம், இன்னொன்று குங்குமப்பூ கலர். ஸோ இந்த ரெண்டு நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குங்குமப்பூ நிறமும் மஞ்சள் நிறமும் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுது. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்க. ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயங்களை கூட நீங்கள் ஈஸியாக முடிக்க முடியும். அந்த மாதிரி அற்புதமான திறமை இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து வெளிப்படுங்க. அதனால சந்தோஷம், புகழ் எல்லாமே கூடுங்க. இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும். ஒத்துழைப்பு நிறைந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் விலையுயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்குறதுனால உங்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி கூடுங்க. மேலும் உங்களுக்கு சமுதாயத்திலும் நல்ல ஒரு கெத்து உருவாகும். வியாபாரத்துல புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. வியாபார ரீதியாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்கள் எல்லாம் சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகளை இப்பொழுது நீங்கள் நினைத்தால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. கூடுதலாக சில ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்கிறது. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பண வரவுகள் கூடும், பாக்கிகள் வசூலாகும். சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.